Tamil cinema உலகில் தனித்த பாதையை உருவாக்கியவர்களில் இயக்குனர் மணிரத்னம் முக்கியமானவர். அவருடைய பிறந்த நாளை கொண்டாடிட்டு வராங்க. அவருக்கு நடிகர் kamal haasan பிறந்த நாள் வாழ்த்தை தெரிவித்திருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மணிரத்னம். நாயகன் முதல் தக் லைஃப் வரை சக கலைஞராக, குடும்பமாக, சக கனவு காண்பவராக மற்றும் எல்லாவற்றுக்கும் மேலாக சினிமாவின் வாழ்நாள் மாணவர்களாக நாம் ஒன்றாக காலத்தை கடந்து வந்துள்ளோம். ஒவ்வொரு அத்தியாயத்திலும் உங்கள் இருப்பு பலத்தின் ஆதாரமாக இருந்து வருகிறது. சந்தேகம் ஏற்படும் தருணங்களில் எனது மனம் திரும்பும் மற்றவர்களைப் போல சினிமாவின் மொழியுடன் ஆழமாக பழகிய ஆன்மா. உங்கள் கதைகள் தொடர்ந்து வெளிவரட்டும். ஏனென்றால் ஒவ்வொரு ஃப்ரேமிலும் உங்கள் பார்வை சினிமாவிற்கு ஆழம், அழகு மற்றும் அர்த்தத்தை கொண்டு வருகிறது. என்றென்றும் உங்கள் நண்பன் kamal haasan அப்படின்ட்டு வாழ்த்து மழை பொழிஞ்சிருக்கிறாரு. நாயகன் படத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் எத்தனையோ படங்களை சேர்ந்து அவங்க ப்ரெசென்ட் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் எதுவுமே பாருங்களேன் வாய்க்கவே இல்லை. கடைசியாக தக்லைஃப் படத்துல தான் இவங்க ரெண்டு பேரும் இணையணும்னு இருக்கு. தக்லைஃப் படம் கூடிய சீக்கிரத்துல வெளிவரும்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ரசிகர்கள் அதுக்காக காத்துக்கிட்டும் இருக்கிறாங்க. இயக்குனர் மணிரத்னத்திற்கு தமிழக முதல்வர் அவர்களும் வாழ்த்து மழை பொழிஞ்சிருக்கிறாரு. உங்களுடைய சேவை சினிமாவிற்கு தேவை இப்படின்ட்டு நிறைய பேர் அவங்க அவங்க தரப்புல இருந்து வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. மணிரத்னம் படம்னாலே ஒரு ஸ்பெஷல் இருக்கும், கண்டிப்பா பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் நம்மை தூண்டும். அந்த வகையில இந்த படத்தையும் நம்ம ரொம்ப எதிர்பார்க்கலாம். மணிரத்னம், இளையராஜா இவங்க கூட்டணியில வந்த நிறைய பாடல்கள் ஹிட்டுகளை கொடுத்தாலும் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு மணிரத்னம் அவர்கள் ஏ ரஹ்மானோட இணைந்தாரு. அதுக்கு பிறகு சொல்லவே தேவையில்ல, அவருடைய படங்களில் வரக்கூடிய பாடல்கள் எல்லாமே அவ்வளோ ஹிட்டு கொடுத்துருக்கு. இப்போ ரீசண்டாக தக்லைஃப் படத்தில் வந்திருக்கக்கூடிய எல்லா பாடல்களுமே சூப்பர் அப்படின்ற கமெண்ட்ஸ் தான் வந்துட்டுருக்கு. பார்ப்போம், மணிரத்னம் சார் பிறந்த நாளை தொடர்ந்து அவருடைய திரைப்படம் வெளிவர இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்றதுக்காக அவருடைய ரசிகர்கள் ஆர்வமாக காத்துட்டு இருக்காங்க.